வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தூதுவளை சட்னி வந்து எப்படி செய்யலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தூதுவளை வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வந்து சளிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை எப்படி செய்யலாம் சிம்பிளாக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தேடி வந்துட்டேன்ப்பா. அங்கே என்னடா ரொமான்ஸ் பண்ணுற கேட்குறான் என் பையன்.
நெக்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாரு.
சின்ன சின்னதாக இஞ்சி பூண்டு வந்து நான் சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டுட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம அப்படியே போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம வந்து அலசி வச்சுருக்க நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை க்ளீன் பண்ணி நம்ம அலசும்போது நல்லா பார்த்து அலசணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தூதுவளையில் வந்து சின்ன சின்னதாக முள் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம கையில் குத்திடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்ருக்கோம். அதை எடுத்து நம்ம வந்து இந்த கீரையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக புளியும் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இலையை சுற்றி ஃபுல்லாகவே முள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா பார்த்து க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை அலசிட்டு அது வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடாயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதில் இருக்கிற அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டதுக்கப்புறமா அது நல்லா சுண்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ், வற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீர் சத்தெல்லாம் கொஞ்சம் இழுத்து நல்லா வற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா அது வரைக்கும் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சல் டைம்லலாம் இந்த கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி துவையலாவோ இல்லை சட்னியாவோ நம்ம அரைச்சி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்க அந்த சளி எல்லாமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். மூச்சு நல்லா விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூக்கெலாம் அடைச்சிட்டு இருந்ததுன்னா இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நல்ல அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் எல்லாமே நம்மளுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை வந்து வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி தாளித்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் இட்லிக்கு தான் வந்து சைடிஷாக யூஸ் பண்ணிக்க போகிறோம் friends. Okay friends, thank you for வாட்சிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமைச்சோன்னு அப்படியே ஒரு சின்ன கிளிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசை, தூதுவளை சட்னி, இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நெக்ஸ்ட் வந்து மதியத்துக்கு வந்து சாதம், கிள்ளி போட்ட சாம்பார், அப்புறமா மீன் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.